அந்த சேமித்த பணத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் கோல்டில் போடுங்க, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. Deepavali time
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
ஐஃபை housing and properties தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
நீங்கள் ஒன்றும் குப்பையில் கொண்டு போய் பணத்தை போட்டுடல, தங்கத்தில் போட்டிருக்கோம். அதுவும் தங்கன்றது வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு gold guru திரு சாந்தகுமார் சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார் வணக்கம். சார், தங்கம் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை. ஒன்று முப்பதெல்லாம் போச்சு, திடீர்னு இப்போ ஒன்று பதினாறு, அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஏறுது, ஒரு ஐநூறுரூபா குறையுது, ஒரு மாதிரி சஸ்டெயின்டாக இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன காரணம்?
இதுதாங்க ப்ராக்டிக்கலான ஒரு சமயம். அது இது இதுதானே நம்ம எதிர்பார்த்தோம் ரொம்ப நாளாக. என்ன எதிர்பா இப்படி வந்தாலும் தப்புன்றீங்களே. அதாவது பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக வந்து விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சு. எப்படா சஸ்டைன் ஆகும், எப்போ ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். இப்போ இன்றைக்கு ஓரிரு வாரங்கள்.
இதுக்கு என்ன காரணம்?
காரணம்னா அந்த ஒரு நடுவில் வரைக்கும் அந்த ப்ராஃபிட் புக்கிங்னு ஒன்று நடந்தது பார்த்தீங்களா? அப்போது வந்து ஒரு சரியான ஹை செம்ம லெவல் போச்சு. போயிட்டு அது கிராஷ் ஆச்சு. கிராஷ் ஆகி இப்போ ஓரளவுக்கு நிதர்சனமான ஒரு லெவலில் வந்து நிற்கிது. இனி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இப்போ சொல்லப்போனால் பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்களேன். இப்போ கடந்த ஒரு பத்து தினமாக இந்த ரேட்டானது இப்படியே ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இது உண்மையான ஒரு தேவைகள் என்ன இருக்குது, மார்க்கெட்டில் டிமாண்ட் என்ன இருக்குது, சப்ளை என்ன இருக்குது அப்படின்றத பொறுத்து பேலன்ஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த இனி வரும் காலங்களையும் அந்த டிமாண்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா விலை ஏற ஆரம்பிச்சிடும். இல்லை சப்ளை நிறைய ஆயிடுச்சு, டிமாண்டு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா விலை குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அதை நோக்கி போயிடுச்சு.
இந்த ட்ரேட் டீல் சைன் ஆயிருக்குல்ல சார், இதை ஒட்டி இந்தியா அமெரிக்கா உறவு நல்லுறவாயிருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் ஏதாவது தங்கம் விலையில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து பெருசாக ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா gold செக்டாரை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏற்கனவே ஃபிஃப்டி இதுன்னு வர்றப்போ கூட நம்ம அதையொட்டி ஒரு விளைவு வர்றப்போ தான் பிரச்சனை ஏறுது. இப்போ சைன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே அதுக்குனால gold செக்டாருக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி gold செக்டாரில் வந்து இம்போர்ட் டியூட்டியை ஏற்றவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அதெல்லாமே ஒரு குட் சைன், அவ்வளோதான். அப்படி தான் நம்ம பார்க்கணும். இறக்கியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கூட குறைஞ்சிருக்கும். ஒரு சவரன் ஒரு பத்தாயிரரூவா வரைக்கும் குறைஞ்சிருக்கும். இறக்கலை. ஒரு கால் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இறக்குவாங்களா என்னன்றது பொறுத்து தான் பார்க்கணும்.
ஒரே நாள்ல முன்ன நம்ம பதினஞ்சாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம் குறைஞ்சது பார்த்தோம். இப்போ ஒரு சஸ்டெயின் நிற்கிது. இது திரும்ப அந்த ஒண்ணு அப்படி தொடர்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லையா சார்?
இல்லை, ஒன்று அளவுக்குலாம் வராது. ஆமாம் ஆமாம். ஏன்னா ஒரு பெஞ்ச் மார்க்குன்றது ஒரு சப்போர்ட்டிங் லெவல்ன்றது அது ஆயிடுச்சு. அதுக்கு கீழே எதிர்பார்க்குறது ஒரு கால் எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுல்ல.
ஒரு கால் ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்ததுன்னா அதில் வரலாம்.
ஒரு லட்சம் வரைக்கும் தொடலாம்.
ஆமாம், ஒரு லட்சத்துக்கு தொடலாம், அவ்வளோதான். அதுக்கு கீழே வருன்றது கிடையாது, அந்த அளவுக்கு போகாது.
ஆனா இப்ப திரும்ப ஏற்றம் பெறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு.
ஆமாம், சான்சஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து எப்படின்னா திருப்பியும் ரைஸ் ஆகிறதுக்கு தான். ஏன்னா நிறைய நாடுகள் வந்து ஏற்கனவே தங்கத்தை வாங்கிட்டாங்க, இன்னமும் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கோல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, இவ்வளோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதிர்நோக்கி பார்த்தோம்னா தேவைகள் தான் நிறைய இருக்க மாதிரி இருக்குது இன் ஃப்யூச்சரில்.
Okay sir. இப்போ ட்ரம்ப் திரும்பவும் அமெரிக்கா டாலரை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான எல்லா வேலைகளிலும் இறங்குறாரு. ஐரோப்பிய யூனியன் அவங்க தனியாக ஒரு கரன்சி வைக்கலாமான்னு பிளான் பண்ணதையுமே அவரு உள்ள பூந்து அதை இது பண்றாரு. இந்தியா ரஷ்யா டீலை இது பண்ணிட்டு அவரு இந்தியா அமெரிக்கா டீலை உறுதி பண்ணி டாலர் எங்கெங்கெல்லாம் வீழ்ச்சி ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ண நினைக்கும் போது உலக வர்த்தமே வர்த்தகம் டாலர்ல நடக்கும்போது இப்ப தங்கத்துக்கு மாறலான்ற இடத்துல இருக்கும்போது இப்ப ட்ரம்ப்புடைய இந்த நடவடிக்கைகள் விலையில எதையாவது மாற்றத்தை உருவாக்குமா சார்?
ஆ கண்டிப்பாக உருவா மாற்றம் ஏற்படும். இப்போ கூட விலை ஏறல, ஏன் ஏறல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் இருந்த டாலரு இன்றைக்கி தொண்ணூறுரூவா ஐம்பது காசு ஆகிட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான ரீசன். இப்போ நாம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறது எப்படி கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா, தங்கத்தை இறக்குமதி பண்ணுறோம், அதற்கு நிகராக டாலரை கொடுக்குறோம். டாலர் வழியில தான் நம்ம கால்குலேஷனே போடுறோம். எல்பிஎம்ஏ ஃபிக்ஸ் பண்ணுற ரேட் வந்து London Bullion Marketers Association fix பண்ணுற ரேட் என்னென்னா இத்தனை ட்ராய் அவுன்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராய் அவுன்ஸு இவ்வளோ டாலர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த அதுக்கு நிகராக டாலரை கொடுக்குறோம். இந்திய ரூபாயோடைய மதிப்பு கொஞ்சம் உயர்ந்திருக்கு இப்போது.
அது ஒரு காரணமா இருக்கு.
அமெரிக்க அது ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம். இப்போ ஒரு கிராம ஒரு டாலருடைய விலையே ரெண்டு ரூபா கிட்டத்தட்ட குறைஞ்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அப்படின்றப்போ இன்னும் வருங்காலத்துலேயும் இந்திய ரூபாயோட மதிப்பு உயர்ந்துக்கிட்டே இருந்து டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா, அப்போ தங்கத்தோட விலை ஏறாமல் அதற்கு மாறாக டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும் மேபி. அதை கூட ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் ஆகக்கூடாதா என்ன? இல்லை, நம்ம எப்பயுமே டாலராக கொடுத்துருக்கோம். டாலர் தொண்ணூறுரூவா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருக்கிற டாலர் ஐம்பது ரூபாய்க்கு வந்தால் சந்தோஷம் தானே.
இந்த மாதிரி நான் சமீபத்தில் நிறைய ஆல்டர்னேட் கரன்சியை பத்தி எல்லாரும் பேசினாங்க.
ம்
அதுக்கு தான் அந்த அந்த ஆல்டர்னேட் ட்ரேடிங் தான் தங்கமும் பார்க்கப்பட்டது. இப்போ ட்ரம்ப் டாலர் எப்படியா ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும், என்னோட மணி வீழ்ச்சி அடையக்கூடாதுன்றதுல உறுதியா இருக்கும்போது அப்ப தங்கத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அப்போ உலக நாடுகள்லாம் தங்கத்தை சேர்த்து வைக்கிறாங்கல்ல சார், அது ஏதாவது திரும்ப விற்கிறதுக்கான வேலைகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இல்லை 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 அது அது ஒரு பக்கம் சேர்க்கறது, கரன்சி பார்க்குறது எல்லாமே gold வந்து குளோபல் கரன்சியாக கோல்டை பார்க்குறாங்க. அது நாளுக்கு நாள் கொஞ்சம் பெருகிட்டு தான் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. என்ன அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ஐஎன்ஆர் ஸ்ட்ரென்த் ஆகுதுன்னு வைங்களேன், அப்போது அந்த நமக்கு உண்டான விஷயங்கள் குறையும் விலை. இப்போ சிங்கப்பூர் டாலர்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இருந்தது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஐம்பது அறுபது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு இல்லையா.
அவங்க வந்து அமெரிக்க டாலரை வந்து முதல்ல வாங்கினதை விட இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூர் டாலர் குறைஞ்சோன்னா குறைச்சி வந்து அது மாதிரி ஐஎன்ஆர் ஐஎன்ஆரும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகி ஒரு கால் அமெரிக்க டாலர் வீழ்ச்சி அடைஞ்சின்னா, ஏன்னா என்ன எப்போ வந்து இவர் வந்து வராரு, அது வீழ்ச்சி அடைய போகுது, ரொம்ப டவுன் ட்ரெண்டில் போகுது அப்படின்னா தான் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க என்னென்னமோ வழியை எடுத்துகிட்டு இருக்காங்க. அது யார் எப்படி கெட்டு போனால் என்ன, என்னுடைய இது நான் பாதுகாக்கணும், பாதுகாப்பாக வைக்கணும்.
கரெக்டா
ஏன்னா இப்போது ஒரு முதல் இடத்துல வர்றது பெருசு இல்லை, தக்க வைக்கிறது அதோட பெருசு இல்லை.
தக்க வைக்கிறது கண்டிப்பா.
அது மாதிரி தான் இப்போ அமெரிக்காவுடைய இது புலிவாலை பிடிச்ச கதை. என்ன சொல்ல போனால் அவங்க நாங்கள் பவர்ஃபுல் கண்ட்ரின்ற காமிச்சிட்டாங்க, அதை தக்க வைக்கணும், அதுக்காக என்னென்ன பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய.
இந்த தங்கம் ஒரு ஒன்று முப்பது ஒன்று முப்பத்தஞ்சு கிட்டலாம் போகும்போது நிறைய பேர் இன்னும் விலை ஏறுது போல இருக்கேன்னு கொஞ்சம் தங்கத்தை கையில இருக்கிற காசை தங்கத்துல வாங்கி வச்சிடலாம்னு வாங்கி வச்சிட்டாங்க. சடனா டக்குன்னு ஒரு ஒரு பெரிய சரிவு இருந்திருக்கு. இப்போ சஸ்டைண்டா இருக்கு. என்னடா ஏற மாட்டேங்குதே, நம்ம வேற நம்ம க பணத்தெல்லாம் கொடுத்து வாங்கி வச்சிட்டோமேன்னு நிறைய பேர் இன்னைக்கு ஏதாவது ரேட் ஏறுதா என்ன அப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமாங்க, ஒன்றும் கவலையே பட வேணாம். சிம்பிளாக சொல்கிறேனே ஒரே விஷயம், நீங்கள் ஒன்றும் குப்பையில் கொண்டு போய் பணத்தை போட்டுடல, தங்கத்தில் போட்டிருக்கோம். அதுவும் தங்கன்றது வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், அத்தனை அரசாங்கமும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். அதனால கவலையே பட வேணாம். இது வந்து தற்காலிகம் தான். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு ஓரிரு மாதங்கள்லேயே விலை உயர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதனால் அதனால தான் நான் எப்பயுமே திரும்ப திரும்ப சொல்லுவேன், உங்கள்கிட்ட சம்பாதிக்கிற பணத்தில் சேமிப்புன்றதை ஃபஸ்ட் இடம் கொடுங்க. அந்த சேமித்த பணத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் கோல்டில் போடுங்க, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்போ நமக்கு அடுத்ததில் ஏதாவது வேணும்னு தேவைப்படும், பணமாக தேவைப்படும். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுங்க. அந்த செவன்ட்டி ஃபைவ் கூட நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மினிமம் டூ இயர்ஸ் கேரண்டி வச்சுக்கோங்க. உடனே போட்டு நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சக்கூடாது. ரெண்டு வருஷம் நீங்கள் கேரண்டியாக சரி லாங் டேர்ம் கேபிட்டல் அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய விலை கூடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருப்பீங்க. இதை என்ன ஆகிடுறாங்க நிறைய பேர், இது ஒரு சூதாட்டமாக நினச்சிக்கிறாங்க,
கரெக்ட் சார். இது ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு கேம்பிளிங் மாதிரி ப்ளே பண்றாங்க.
கேம்லிங் மாதிரி. விலை ஏறிக்கிட்டு இருக்கே, ஆமாம் ஆமாம் விலை ஏறிக்கிட்டு இருக்கு, சா லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாபத்தை கூட பேப்பரில் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, விற்க மாட்டாங்க.
ஆ வாங்கி ஒரு வாரத்துல ஐம்பதாயிரம் வந்துச்சுன்னா நமக்கு லாபம் தானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. கரெக்ட்.
முதல்ல தங்கத்தில் வர்றவங்க யாருமே நூறு பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து சதவீதம் தான் அதில் ஸ்பெக்குலேட் பண்ணுறது. மீதி தொண்ணூறு சதவீதம் அதுவும் நம்மளுடைய சவுத் இந்தியன் பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ் ஆட்களை பொறுத்த வரைக்கும் என்ன மைண்ட் செட்னா, வாங்கி வச்சா அது பாட்டு கிடக்கட்டும் அப்படின்னு தான் வைக்கிறது, தங்கமாகட்டும் வெள்ளியாகட்டும். ஆனால் அந்த அப்ரிசியேஷன் வேல்யூ வர வர ஒரு மனசுக்குள்ளே ஒரு தெம்பு பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒரு இதுதான். அப்போ தொண்ணூறு பர்சன்ட் வந்து விற்க மாட்டாங்க, போடுவாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் அதை பற்றி கவலைப்படுறீங்க? படாதீங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், அடுத்த இதே ரெண்டு மாதம் கழிச்சே அவங்களுக்கு பரவாயில்ல, நான் வாங்கின ரேட்டை விட இப்போ கொஞ்சம் கூட வந்துடுச்சு அப்படின்ற சொல்லக்கூடிய காலங்கள் வரும். இதே ஒரு சூழ்நிலை தான் வந்துச்சு. தீபாவளி அப்போ ஒரு டைம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா வெள்ளி கூட அதிகபட்சம் வந்துட்டு சடால்னு ஒரு அன்னைக்கு அதிகபட்சன்றது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி இரநூத்தி ஏழு ரூபா ஒரு கிராம் வெள்ளி கிடைக்கலங்க. வெள்ளி சப்ளையருக்கு கிடைக்கல. அதிகபட்சம் இரநூத்தி ஏழு ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அது கட்டாகி ஒரே நாளில் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இறங்குச்சு. இறங்கணுன்னு இது இனி அவ்வளோதான், எல்லாம் அறுபது ரூபா போயிருமா, ஐம்பது ரூபா போயிருமா, நமக்கு ரொம்ப லாஸா அப்படின்ட்டுலாம் மக்கள் எதிர்பார்த்தாங்க. எனக்குமே நிறைய நேர்காணலுக்கு வந்து எனக்கு ஃபோன் காலில் நிறைய வரும். அப்போ வரப்போ ஒரு இதில் கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க கவலையப்படாதீங்க, இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குன்னா திரும்பியும் அது ஒரு நீங்கள் வாங்கின ரேட்டோட ஜாஸ்தி போகும். நான் விற்றுடலாமா? நான் இப்போ எனக்கு ஐம்பதாயிரரூவா ஒரு கிலோ லாஸ் ஆகிடுச்சு, நாலு கிலோ வாங்கின ரெண்டு லட்ச ரூபா லாஸு, எப்படி பண்ணுறது? நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு நினச்சி வாங்கினீங்க? இமீடியட்டாக பணம் வேணும்னு நினச்சி வாங்கினீங்களா? இல்லை எப்படி? இல்லை இல்லை நான் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, லாங் டேர்ம் தான். அப்போ வெயிட் பண்ணுங்கள், பயப்படாமல் வெயிட் பண்ணுங்கள்.
ஏன்னா தங்கத்தையும் நீங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு ட்ரேடிங் மாதிரி மக்கள் இப்போ பாக்குறாங்க.
பார்க்குறாங்க. அதான் அவங்க புரிதல் வந்து தப்பு. நம்ம சொல்ல வர்றது என்ன, விலை ஏறும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. மற்ற இதெல்லாம் கம்பேர் பண்ணால் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளவோ இது இருக்குது, ஒவ்வொரு கம்பெனி ஷேர் இருக்குது. யாராலுமே இது இன்றைக்கி டாப் வரும்னு சொல்ல முடியுமா? ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதா, மார்க்கெட்டில் நல்லா இருக்கா, அவங்களோட மார்க்கெட்டிங் நல்லா போய்கிட்டு இருக்குது, பப்ளிக் கிட்ட ஒரு இது இருக்குது அப்படின்னா இது நல்லா வளரும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி வளர்ச்சி இது எல்லா ட்ரேடை விட gold ட்ரேட் நல்லா இருக்குது. அப்போ கோல்டில் போடணும் அப்படி தான் நம்ம எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறது. பட் இவங்க இந்த ஷார்ட் டேர்மில், சரி ஷார்ட் டேர்மில் விற்றுட்டு என்ன பண்ண போகிறீங்க இந்த பணத்தை? திருப்பியும் தங்கத்தில் இறங்குறப்ப வாங்கணும், திருப்பி ஏறுறப்ப விற்கணும்னா அந்த மாதிரி பா
நிறைய பேர் இப்போ அந்த ஒரு உத்தியை பயன்படுத்துறாங்களே சார்.
அதான் அந்த மாதிரி வரக்கூடாது. அந்த மாதிரி வந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஷேர் மார்க்கெட்டு போயிடுங்க இல்லையா? இது வந்து ஒரு ஆடம்பர பொருள் தான், அலங்கார பொருள் தான், ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான பொருள் தான். ஆனாலும் தங்கத்தினுடைய இது ஓரளவுக்கு அப்படியே ஏறுமுகத்தில் தான் இருந்துகிட்டே இருக்கும், இறங்கு முகம் வராது. இன்னொரு விஷயம் பாருங்கள், ஏதாவது ஒரு ஷேரில் போட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஷேரு நல்லா டாப்பில் போகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்தில் ஜீரோ வேல்யூ கூட வந்து உண்டு.
போயிடும், வந்திருக்கு
அந்த மாதிரி இது வரைக்கும் தங்கம் ஏதாவது வந்துச்சா?
இல்ல, ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்ல தான் அது உயர்ந்துட்டு இருக்கு.
வரவே வராது, போய்கிட்டே இருக்கும். மனித குலம் எப்போ தோணுச்சோ அப்போதே தங்கம் இருக்குது. மனித குலம் இருக்கிற வரைக்கும் தங்கம் இருக்கும்.
அதனால் நம்ம அதை பற்றி கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
இன்னைக்கு தங்கம் என்ன விலை என்ன விலை விற்கிது சார்?
இன்றைக்கி ஒரு கிராம் வந்து பதினான்காயிரத்தி அறநூறு ரூபாய், ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அப்படின்ற அளவில் இருக்குது.
இன்னைக்கோடைய ஸோ கிட்டத்தட்ட ஒரு நேற்றை விட ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறு
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எனக்கு ஏறுது இறங்குது. ஆமாம், நேற்றுக்கு இந்த ரேட் காலையில் இருந்துச்சு, ஈவினிங் பார்த்தீங்கன்னா நேற்று பதினாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா போச்சு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா ஒரு சவரனுக்கு கூடிச்சு, திரும்பியும் இறங்கிச்சு, அந்த பழைய ரேட்டுக்கு வந்து நின்றுச்சு. இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில். இது எதிர்பார்த்த ஒன்று தான். அந்த பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் இறங்குமுகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். நம்ம சேனல்லே நம்ம ஆல்ரெடி சொல்லி
ஃபினான்ஷியல் இயர் க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக ஃபினான்ஷியல் இயர் க்ளோஸ் ஆகிறப்போ கண்டிப்பாக ஒரு லே விலை ஏற்றம் இருக்கும். அது மார்ச் மார்ச் மிட்டு மார்ச் எண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் இருக்கும்,
இப்போ தங்கம் வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஜாக்பாட்டு
கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை வந்தோடனே நீங்களே திருப்பி அடுத்த வாட்டி திருப்பி இன்டர்வியூக்கு வந்துடுவீங்க பாருங்கள்.
விலை ஏறிடுச்சு சார்.
ஆமாங்க.
தங்கத்துக்கு நிகராக இப்போ வெள்ளி மேல ஒரு பெரிய ஆர்வம் மக்களுக்கு வந்தது. அதுல கிலோ கணக்குல மக்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க. சப்ளை இல்லைன்ற விமர்சனங்களும் கூட நிறைய இருந்தது. கம்பெனிக்காரங்க ப்ரொக்யூர் பண்றாங்க, அவங்களோட இதுக்கு தேவைன்னா நிறைய இருந்தது. ஆனா தங்கம் வெள்ளி பெரிய அளவுக்கு ஒரு மூணு வாரத்திலேயே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வீழ்ச்சி ஆயிருக்கு. ஈவன் இடிஎஃப்ல வாங்குற வெள்ளியும் கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை மக்கள் ஒரு பெரிய அச்சமா பாக்குறாங்களே சார்.
இல்லை, ஆக்சுவலாக இது தற்காலிகம் தாங்க. இந்த ரெண்டுமே தங்கமோ வெள்ளியோ வந்து தற்காலிகமாக ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். திரும்பியும் இதனுடைய ரேலி வந்து தொடர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடும்.
இல்லை இந்த பர்சன்ட் இவ்வளோ ஒரு நாற்பது பர்சன்ட் வீழ்ச்சிங்கிறது, இப்போ நான் மூணு லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கேன், திடீர்னு அன்னைக்கு விலை ஒரு ரெண்டரை தான் இருக்கு அப்படின்னா ஒரு பேனிக்.
ஆமாம் ஆமாம், பேனிக் சுச்சுவேஷன் தான். அந்த பேனிக்னால தான் இன்னும் அந்த விலை குறைஞ்சிருக்கு. முதல்ல ஒரு இருபது பர்சன்ட் விழுந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங்கு. எப்பயுமே இந்த ப்ராஃபிட் புக்கிங்ன்ற வரப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஒரு கிலோ. ரெண்டு லட்ச ரூபான்றது அதிகம் தான், இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கீங்க. நாலே கால் லட்சம் வந்துருச்சு. ஆ நாலே கால் லட்சம் வந்த உடனேயுமே அது திடீர்னு ஒரே நாள் அந்த ப்ராஃபிட் புக்கிங்கில் ஒரு மூன்றரை லட்சம் வருதுன்னு வைங்களேன். பல பேர் என்ன நினைப்பாங்க, அர்ஜென்ட்டே இல்லை, எனக்கு ஆ ஆத்திர அவசரம் இல்லை அப்படின்றவங்க மூன்றரை வந்திருக்கு, நம்ம வந்து திருப்பி நாலே கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அதான் பெஞ்ச் மார்க் வந்துருச்சு இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம அடுத்த மாதம் ஒரு சின்ன வேலை இருக்கே, நம்ம இது வேலை இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, அந்த வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் பணம் வந்தால், நம்ம இதுவே ப்ராஃபிட் தான், நம்ம வாங்கினது ரெண்டு லட்ச ரூபா இதுவே ப்ராஃபிட் தானே இருக்குது, இறங்குனா கூட பரவாயில்ல, நம்ம போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி இந்த ப்ராஃபிட்டையாவது நம்ம புக் பண்ணிப்போம் அப்படின்னு ஏற்கனவே ப்ராஃபிட் புக்கிங்கில் விலை குறைஞ்சிச்சு. ஒட்டுமொத்தம் அந்த மாதிரி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆளுங்க வர்றவங்க அது அந்த டக்கு டக்கு டக்குன்னு விழுந்து தான் அந்த முந்நூறுரூவா வந்துடுது. அதனுடைய சூழ்நிலை தான் இப்போது.
நானூற்றி இருபத்தஞ்சிலேருந்து முந்நூற்றம்பது வந்தது, அது ரியல். அதுக்கப்புறம் இந்த முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு வந்தது என்னென்னா பேனிக்கு. அந்த பேனிக் நடந்தனால இந்த அளவுக்கு வந்துச்சு. இப்போ திரும்பியும் இப்போ வந்து சஸ்டைன் ஆயிடுச்சு, இப்போ நிற்கிது. இந்த ரேலி எப்போ திருப்பியும் உயரும், எப்போ அந்த அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு யாராலையுமே கணிக்க முடியாது. திடீர்னு ஒரு பூம் வந்துச்சுன்னா கிடு கிடு கிடுன்னு ஏறலாம்.
ஏன்னா ஏறும்போது இறங்கும் போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் விழுகுது, ஏறும்போது ஒரு இருபது பதினஞ்சு அவ்வளோதான்.
இல்லை, ஒரு விஷயம் பாருங்கள், நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா இருந்துச்சு. முப்பதாம் தேதி வரைக்குமே கிடு கிடு கிடுக்குன்னு ஏறினது தான். இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வந்துச்சு இல்லையா? அது ஒரு நாற்பது சதவீதம், இது ஒரு இருபது, அறுபது அறுபது சதவீதம் கிட்ட உயர்ந்துச்சு. இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து நானூற்றி இருபத்தஞ்சி ஆச்சு. திருப்பி தானே குறைஞ்சிருக்கு.
ஓகே, திரும்ப அதே இடத்துக்கு வந்து நின்று ஓ இன்னும் வரதுக்கே இன்னும் பத்து பர்சன்ட் இருக்கு.
அந்த இடத்துக்கு வரலையே இன்னும் இருக்கே, இருபது சதவீதம் இருக்கு.
ஆ ம் ம் அறுபது நாற்பது.
இரநூத்தி ஐம்பத்தாறுக்கும் இருபது சதவீதம் போட்டால் தானே முந்நூறுரூவா, இன்னும் வரலையே.
ம் கரெக்டு.
அப்படின்னு பார்த்தா நீங்கள் எப்படி சொல்ல முடியாத? இந்த ஒரு மாத காலத்தில் ஓவரால் அப்படி பாருங்கள், ஒவ்வொரு நாளைக்கு நம்ம பார்க்க வேணாம், ஒரு மாத காலத்துலேயே அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து ரேலி நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி விழுந்தது முந்நூறுரூவா தானே விழுந்திருக்கு. இன்னும் இரநூத்தம்பத்தாறுக்கே வரலையே, டச் ஆகலையே. அப்படி பார்த்தாலும் இன்னும் உயர்ந்து தானே இருக்குன்னு அர்த்தம். அதனால் அப்படி ஒன்றும் பேனிக் அடைய வேணாம், தேவையில்லை.
பேனிக் தேவையில்லை. கம்பெனிஸ் பெரிய அளவுக்கு வெள்ளியை ப்ரொக்யூர் பண்றது ஒரு காரணம்னு சொல்றாங்களே,
இல்லை, உண்மை உண்மை அது உண்மைதான். இது வரைக்கும் வந்து
ஏன்னா நகைக்கடை உரிமையாளர்களுக்கே வெள்ளி பெரிய அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை, இது வந்து அப்பப்போ ஒரு டிமாண்ட் வந்துடுது, அது எப்போன்னு கூட சொல்ல முடியல. ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் சார். இன்னைக்கு ப்ரொடக்ஷன் ஒரு எக்ஸா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பத்து கார் தான் தயார் பண்ண முடியும் அப்படின்னா திடீர்னு ஒரு இரநூறு காருக்கு ஆர்டர் வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவாங்க? ஒரு நாளைக்கு பத்து காரு, இன்னொரு இருபது நாள் வெயிட் பண்ண தான் வேணும், வேறு வழியே கிடையாது. அப்போ அந்த ப்ரீமியம் எல்லாம் கொடுக்குறேன்னு போகும். சரி வந்துருச்சு இது ஆர்டர்னு சொல்லிட்டு அவன் ஒரு நாளைக்கு ஐம்பது ஐம்பது காராக பண்ணி ஒரு பத்து நாள் நிப்பாட்டிட்டோம்னு வைங்களேன், ஐநூறு கார் நின்று போயிடும். அங்கே ஆர்டரே வரலைன்னா எல்லாமே வேஸ்ட் இல்லை, வட்டி கிட்டி ரொட்டேஷன் எல்லாமே பாதிக்கப்படும். அது போல தான் இந்த வெள்ளியும். அப்படி நினச்ச மாதிரி வெள்ளியை ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. இருக்கிறத சந்தையில் வரும் சேல்ஸுக்கு. திடீர்னு யாருமே விலை கேட்கலன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறங்குது. விலை நாலு பேர் போட்டி போட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் ஒரு ஏற்றம். எல்லாமே இந்த என்னைக்கு கமாடிட்டி வந்து ஆன்லைன் யூக வணிகம் வந்துச்சோ அன்னையிலேருந்தே இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இருந்துட்டு அப்பையிலேருந்தே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது திடீர்னு எப்படி சார் அந்த பிரச்சனை?
இல்லை, இந்த கமாடிட்டியில் சேர்த்தோன்னே தான் அந்த பிரச்சனை. அதுக்கு முன்னாலாம் இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் பிரச்சனையே இல்லையே.
ஆமா, அதுக்குள்ள கமாடிட்டி ட்ரேடர்ஸும் உள்ள வரும்போது அது வேலைக்கு.
அதனால தான்
இப்போ ஒரு காருக்கு, ஒரு இவி காருக்கு ஒரு இருபத்தோரு கிராம் வரைக்கும் வெள்ளி தேவைப்படுதுன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ அப்படி இன்னைக்கு நிறைய கம்பெனிகளுக்கும் வெள்ளி தேவை இருக்கு. ஒரு நகைக்கடை உரிமையாளராக வெள்ளி நமக்கு போதுமான அளவுக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் சப்ளை அவைலபிளா இருக்குங்களா சார்?
இல்லை, இப்போதைக்கு இருக்குது, இப்போதைக்கு இருக்குது. ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரியாது,
ஏன்னா நம்ம தங்கம் மாதிரி கீழேருந்து எடுக்கவும் முடியாது, மற்ற உலோகங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியது இருக்கு.
எடுக்கவும் முடியாது. அதே தான் அதே தான். கோல்டை வந்து தனியாக மைண்டில் போய் தங்க சுரங்கம்னு சொல்லியிருக்கு, வெள்ளி சுரங்கம்னு சொல்லி எதுவுமே தனியாக இல்லை. இது பை ப்ராடக்ட் தான் சொல்கிறாங்க. எப்படின்னா மற்ற பொருள் எடுக்கிறப்ப தான் வெள்ளி வர்றது, அதை பிரித்து அதுலேருந்து எடுக்கிறது தான். வெள்ளி சுரங்கம்னு சொல்லி தனியாக எதுவுமே இல்லை. அந்த சுரங்கத்தில் ஒவ்வொருத்தர், அந்த வெள்ளி சுரங்கத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் நம்ம வந்து எந்தெந்த கண்ட்ரி ஜாஸ்தி பண்ணுறாங்க, அதிகமாக அவங்க மைன்ஸ் வச்சுருப்பாங்க. Mexico, China, Peru, Chile, Poland, இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அங்கேருந்து இறக்குமதி எடுக்கிறாங்க, வெற்றி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம்னா அதில் இருபத்தி மூணு சதவீதம் வந்து மெக்சிகோ, பதிமூணு சதவீதம் சைனா, ஒரு பதிமூணு சதவீதம் பெரு, சிலி பதினோரு சதவீதம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அப்படி போய்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் கூடிய வரக்கூடிய நாட்களில் கூட பார்த்திங்கன்னா வெள்ளியினோட விலை கொஞ்சம் கொஞ்சமாக உயரும்.
ஏன்னா இப்போ சைனா இந்த வெள்ளியோட பை ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதை கணிசமாக குறைச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் நமக்கு வரும்போது,
இல்லை, சைனா வந்து ஏற்கனவே அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஆமாம், நம்ம தான் ஒரு விஷயத்தை பார்க்கணும், அவனை நம்ம ஃபாலோ பண்ணாலே போகிறோங்க. ஆமாம், நான் இப்போ கற்றுக்கிட்டது பாடணுன்னா, சைனாக்காரன் வந்து எல்லாத்துக்கும் அமெரிக்காவோட ஒரு படி தாண்டி போயிட்டாங்க. இப்போ இல்லை, ஒரு ஒன் இயர் முன்னாடியே சைனா வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா. அவங்களுடைய மைன்ஸ்லேருந்து வர்றதும் வெளியில இருந்தும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள்கிட்டையும் gold கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த gold பீஸ் எல்லாமே நிறைய ஃபேமஸ் ஆச்சு சைனாவில். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா gold ரேட்டு விலை உயர ஆரம்பிச்சிது. அதே மாதிரி இந்த வெள்ளி விலை உயரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிடிலேயே ஜூன் ஜூலைலேயே அவன் சொல்லிட்டான், யார் யாரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் வரைமுறைப்படுத்தி சட்டத்திட்டங்களை வலுவாக கொண்டு வந்து நீங்கள் முதல்ல மாதிரி பண்ண முடியாது, அதுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு கட்டுப்பாட்டில் ரொம்ப கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல கணக்கே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நீ இவ்வளோ தான் பண்ண முடியும், அதுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணு அப்படின்னு ஒரு கண்ட்ரோலிங் சிஸ்டம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ண ஆர்வம் வந்துடுச்சு. இதெல்லாமே இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா விலை தாறுமாறாக ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? அந்த நானூற்றி இருபத்தி ரூபா வந்து தொட்டுச்சு. பட் அவங்க அதெல்லாம் முன்னோடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்பயும் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் நிப்பாட்டியிருக்காங்க. மற்ற நா வெளி நாடுகளுக்கு அனுப்புறதையும் தங்கத்தை நிறைய சோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெள்ளியை சாரி வெள்ளியை நிறைய சோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா திருப்பி இன்னும் வெள்ளி விலை இன்னும் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்றது இதெல்லாம் தான் கணிக்க முடியும் நம்மளால.
நம்ம நாடு இதுல எந்த அளவுக்கு இதா இருக்கு சார்?
நம்ம அதில் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு ஒரு ஜெனரலான ஒரு நிலை தான். நமக்கு வந்து வெளியே வெளிநாடுகள் தான் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது தாய்லாண்டு, யூஏஇ, சைனா, ரஷ்யா, அந்த மாதிரி யூரோப்பு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக முழுக்க முழுக்க அங்கேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு.
நமக்கு வெள்ளி வந்து வெளியே நம்ம இங்க நம்ம மைன் பண்ற அந்த மாதிரியான வெள்ளி தான், அது எதுவும் இல்லை.
வெள்ளியெல்லாம் வந்து இல்லை, மைன் பண்ணுறது ரொம்ப கம்மி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்னைக்கு வெள்ளி என்ன விலைக்கு சார் இன்னைக்கு?
முதல் பத்து இடத்துல கூட நம்ம இல்லை.
அப்படிங்களா சார்? ஏன்னா தங்கத்துல நாம ஒரு எட்டு அந்த ரேஞ்சில்
ஆமாம், முதல் பத்து நாடுங்கிற இல்லை இல்லை அது வேற. கையிருப்பு வச்சிருக்கிறது தான் நம்ம வந்து எட்டாவது இடம். நம்ம கோல்டும் அதே தானே. சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இல்லையே.
ம் நம்மளே அங்கேருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான் பண்ணுறோம்.
ஒரு வருஷத்துக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றம்பது டன்னு வந்து ப்ரொடக்ஷன் நடக்குது உலகத்தில். இதில் ஒரு பத்து சதவீதம் கூட நம்ம உற்பத்தி பண்ணல. ஏன் பத்து சதவீதத்துக்கு போகிறீங்க? ஒரு அஞ்சு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட உற்பத்தி பண்ணல நாம். அந்த அளவுக்கு தான் தங்கத்தை வந்து தங்கம் இல்லை இல்லை மற்ற நாடுகளில் கம்பேர் பண்ணால் நம்ம இதில் அந்த
நம்ம மண்ணில் இயல்பாகவே அது தங்கம் இல்லை இல்லை அதுதான் தான் சார். இல்லை இருந்தது எல்லாத்தையும் நம்ம ப்ரொக்யூர் பண்ணி எடுத்துட்டோமா சார்?
இல்லை ஏற்கனவே இருந்தது எல்லாமே நம்ம கோலார் gold ஃபீல்டு இருக்கு இல்லையா, அதில் ஜான் டெய்லர்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் பிரிட்டிஷ் பீரியடில் அப்போது அந்த சுரங்கத்தையே கண்டுபிடிச்சி அதை இது பண்ணவர். அதுக்கப்புறம் வத்திடுச்சு, அதில் இருந்து தங்கம் வந்து ரொம்ப வத்திடுச்சு, அதனால் மூடிட்டாங்க.
ஸோ அதுக்கு அதுக்கு பெரிய செலவு தேவையில்லை, நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம், இப்போ சித்தூர் பக்கத்தில் ஒரு ரெண்டு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க, gold மைன் இருக்குது. ஆனால் அதில் பெருசாக இல்லை, இன்னும் லேட் ஆகும். அதே மாதிரி சோனாப்பூர் இந்த இது சொல்கிறாங்க இல்லையா, அங்கேயும் இருக்குது, அதுவும் லேட் ஆகும். அதில் பெருசாக ஒன்றும் இப்போ ஈல்டிங் இல்லை.
இப்போ நிறைவா இப்போ தங்கம் வெள்ளி ரெண்டுமே ஒரு ஒரு நிலையான இடத்துல வந்து நிக்குது. அடுத்த ஃபினான்ஷியல் இயர் முடியறதுக்குள்ள இல்லை இந்த ஆறு மாசத்துக்குள்ள, இந்த இயர் முடிய ஆறு மாசத்துக்குள்ள என்ன மாதிரியான ஒரு ஏற்றம் இருக்கும்?
இல்லை, இந்த ஃபினான்ஷியல் வர்றப்பயே மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வு வந்துடும் உயர்வு வந்துடும். அது ஒரு I think என்னுடைய இதுன்றதை பார்த்தா கணிப்பு ஒரு பெஞ்ச் மார்க்ன்றது ஒன்று முப்பது தாண்டிடும்.
திரும்பவும்
ஆமாம், ஒன்று முப்பதுன்ற அளவு வந்துடும். தென் தீபாவளி டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபது ஒன்று எழுபது அளவுக்கு வரும். இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே இது எல்லாமே இந்த ரெண்டுமே கரெக்டான அளவு வந்துருச்சு நம்ம போச்சுன்னா அடுத்த டார்கெட்டு இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ரெண்டு லட்ச ரூபா. ஆமாம், ரெண்டு லட்ச ரூபான்றது எளிதில் வந்து அடைஞ்சிடும்.
ஒரு சவரன் ரெண்டு லட்சம் அதுதான் இதா இருக்கு.
ஆமாம்,
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு நன்றி sir.
நன்றி.
Thank you sir.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
I five housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.